ஈஸ்வரிக்கிட்ட கோபி கேட்குறாரு, அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வேண்டாம் கோபி, எனக்கு நீ கூட இருந்தாலே போதும் கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா நான் எப்படிம்மா இருக்க முடியும், அங்கே கேண்டீன் போகணுமா, ஆர்டர் இருக்குமா, அதை போய் நான் அனுப்பிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இல்லை கோபி, நீ என் கூட இருந்தால் நல்லாயிருக்கும், இவங்ககிட்ட விட்டுட்டு போனால் என்ன ஏதாவது பண்ணிடுவாங்க கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் பண்ண மாட்டாங்கம்மா, நீ ஏம்மா பயந்துட்டுருக்க, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. ஈஸ்வரி உட்காந்துட்டு இருக்காங்க, பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக என் பொண்ணுக்காக நான் கட் பண்ணி பழம் வச்சா நீங்கள் எதுக்கு எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா கத்துறாங்க. அப்போ ராதிகா அங்கேருந்து வராங்க. ஏன் ராதிகான்னு பேர் போட்டிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இந்த ஏன் சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார் ராதிகா, உனக்காக நான் வந்துட்டு ஃப்ரூட்லாம் கட் பண்ணி வச்சா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அம்மா பழம் தானே விடுமா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, உங்களுக்கு சுகர் இருக்குது, இந்த இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டா இன்னும் சுகர் அதிகமாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஆமாம் இல்லை மறந்துட்டுமே, சரி கொடுங்க அந்த பழத்தை கொடுங்க அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. அதெல்லாம் தர முடியாது, உங்கள் இஷ்டத்துக்குலாம் என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அந்த தட்டை பிடிச்சி ராதிகா இழுக்கிறாங்க, அந்த பக்கம் ஈஸ்வரி இழுக்கிறாங்க. அப்படியே தட்டை பிடிங்கிட்டாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் சாப்பிடும்போது தட்டியாக பிடுங்குறீங்க, இருங்க இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க கோபிக்கு. இங்கே பாரு கோபி, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டியே, இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, நான் சாப்பிட்டுட்டு இருந்த தட்டெல்லாம் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிற, சாப்பிட்ட தட்டை பிடிங்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் ராதிகா பண்ண மாட்டாளேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாங்க. என் பேபி நல்ல பேபி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. சரிம்மா சரிம்மா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நான் சாப்பிட்ட தட்டை பிடுங்கினேன், அந்த ஃப்ரூட் சாப்பிட்டுருந்தீங்க அந்த தட்டு தானே பிடுங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. நீ என்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காத போ, என் பையன் ஃபோன் பண்ணுவான் அவன்கிட்ட பேசிக்க போ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இந்த அம்மா சரியான விஷம், இந்த அம்மா வீட்டில் வச்சிருந்த வேலைக்கே ஆகாது, சீக்கிரமாகவே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி கோபி ஃபோன் பண்ணுறாரு, எதுக்காக அம்மா சாப்பிடும்போது தட்டெல்லாம் பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க நான் சொல்கிறத கேளுங்க, நான் தட்டை பிடுங்க உண்மைதான். அப்போ நீ ஒத்துக்கினியா ஒத்துக்கிட்டியா? ஏற்கனவே மம்மிக்கு ஒரு மாதிரி மயக்கமாக இருக்க முடியாமல் இருக்காங்க, அவங்கள போட்டு எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோபி பயங்கரமாக கத்துறாரு. ராதிகா எதுவுமே பேசல, அப்படியே ஃபோனை வச்சுட்டாங்க, அமைதியாக இருக்காங்க.